வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரிமை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா சுவாமியின் திருவிலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடலின் 922 புணரியும் என துவங்கும் தென் கடம்பந்துறை தலத்தை திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிலும் தென் கடம்பந்துறை அமர் பெருமாள் திருவிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனதனன தந்தனன் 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 தனதனன தந்தனன் தந்தன் தந்தனன் தனதனன தந்தனன் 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 தனதான. தொலைவில் சண்முகங்களும் தந்திர மந்திரங்களும் பழனிமலையும் பரங்குன்றமும் செந்திலும் துதி செய்யும் மெய் அன்பர் தம் சிந்தையும் சென்று செய்ப்பதிவாழ்வாய். கணபண புயங்கமும் கங்கையும் திங்களும் குரவும் அருகும் குறும் தும்பையும் கொன்றையும் கமழ் ஜடில சம்புவும் கும்பிடும் பண்புடை குருநாதா. கணக்குடையில் நின்ற குன்றம் தரும் சங்கரன் குருமுனி கமண்டலம் கொண்டு முன் கண்டிடும் கதிசை நதி வந்துரும் தென் கடம்பந்துறை பெருமாளே. நின் செம்பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தமற்றமைவேனோ முருகா. புணரியும் அனங்கன் அம்பும் சுரும்பும் கரும் கயலினொடு கெண்டையும் சண்டனும் கஞ்சமும் புது நிலவு அருந்தியும் துஞ்சு நஞ்சும் பொறுப்பு எரிவேலும் பொறு என இகன்று அகன்று அங்கும் இங்கும் சுழன்று இடைக்கடைசி வந்து வஞ்சம் பொதிந்து இங்கிதம் புவி இளைஞர் முன் பயின்று அம்பொனின் கம்பித குழைமோதி குணலையொடும் இந்திரியம் சஞ்சலம் கண்டிடும் படி அமர் புரிந்தரும் சங்கடம் சந்ததம் கொடுமை செய்து சங்கொடும் சிங்கி தங்கும் கடை கண்ணினார்பால் குலவு பல செந்தனம் தந்து தந்து இன்புறும் த்ரிவித கரணங்களும் கந்த நின் செம்பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தமற்று அமைவேனோ முருகா. துணர்விரி கடம்பமென் தொங்கலும் பம்புறும் புழுகும் அச்சலம் பசும் சந்தனம் குங்குமம் தொகு களபமும் துதைந்து என்று நங்கு ஒன்று பத்து இருதோளும் தொலைவில் சண்முகங்களும் தந்திர மந்திரங்களும் பழனிமலையும் பரங்குன்றமும் செந்திலும் துதி செய்யும் மெய் அன்பர் தம் சிந்தையும் சென்று செய் பதிவாழ்வாய். கணபண புயங்கமும் கங்கையும் திங்களும் குரவும் அருகும் குறும் தும்பையும் கொன்றையும் கமழ் ஜடில சம்புவும் கும்பிடும் பண்புடை குருநாதா. கனகுடையில் நின்ற குன்றம் தரும் சங்கரன் குருமுனி கமண்டலம் கொண்டு முன் கண்டிடும் கதிசை நதி வந்துறும் தென் கடம்பந்துறை பெருமாளே. கணபண புயங்கமும் கங்கையும் திங்களும் குரவும் அருகும் குறும் தும்பையும் கொன்றையும் கமழ் ஜடில சம்புவும் கும்பிடும் பண்புடை குருநாதா. கணகுடையில் நின்ற குன்றம் தரும் சங்கரன் குருமுனி கமண்டலம் கொண்டு முன் கண்டிடும் கதிசை நதி வந்துறும் தென் கடம்பந்துறை பெருமாளே. குலவு பல செந்தனம் தந்து இன்புறும் த்ரிவித கரணங்களும் கந்த கந்த நின் செம்பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தமற்றமைவேனோ தென்கடம்பந்துறை பெருமாளே. கந்த நின் செம்பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தமற்றமைவேனோ முருகா. கந்த நின் செம்பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தமற்று அமைவேனோ முருகா. துணர்விரி கடம்ப மென் தொங்கலும் பம்புறும் புழுகும் அச்சலம் பசும் சந்தனம் குங்குமம் தொகு களபமும் துதைந்து என்று நன்கு 1 10 இருதோளும் தொலைவில் சண்முகமும் தந்திர மந்திரங்களும் பழனிமலையும் பரங்குன்றமும் செந்திலும் துதி செய்யும் மெய்யன்பர்தம் சிந்தையும் சென்று செய் பதிவாழ்வாய். கணமன புயங்கமும் கங்கையும் திங்களும் குரவும் அருகும் குறும் தும்பையும் கொன்றையும் கமழ்ஜடில சம்புவும் கும்பிடும் பண்புடை குருநாதா. கனகுடையில் நின்ற குன்றம் தரும் சங்கரன் குருமுனி கமண்டலம் கொண்டு முன் கண்டிடும் கதிசை நதி வந்து உறும் தென் கடம்பத்துறை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சம் சம் முருகாச்சனம். வெற்றிவேல் முருகன் கரோரா. தென்கடம்பந்துறை ஒரு பெருமாள் கரோரா. பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.